கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian sir வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய தினம் நாட்டையே உலுக்கிக் கொண்டிருக்கிற செய்தியா வந்து அந்த ugc இந்த சம்பவம் தான் இருக்கிறது. முக்கியமா பார்த்தோம்னா ugcல பல்வேறு விதிகள் வந்து இனிமே செயல்படாது, ஏற்கனவே இருந்த விதிகள்ன்ற மாதிரியான ஒரு கருத்தை கூட supreme court வந்து தெரிவிச்சிருக்காங்க. மாணவர்கள் மத்தியில சாதி பாகுபாடு இல்லை, நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் இருக்கோம்னு சொல்லிட்டு பல்வேறு மாணவர் அமைப்புகள், குறிப்பாக பார்த்தோம்னா பார்ப்பன உயர் சாதியை சேர்ந்த மாணவ அமைப்புகளாக போராட்டம் நடத்த கூட பார்க்க முடிஞ்சுச்சு. நீங்க இந்த சம்பவத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
முதல் இந்த ugcனா என்னன்றத மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிறணும். தீப்பொறி ஆறுமுகம்னு ஒரு பேச்சாளர் இருந்தார் திராவிட முன்னேற்ற கழகத்துல. பால் கமிஷன் அறிக்கையை கலைஞர் வெளியிட்ட காரணத்தால் அப்படின்னு நாங்கெல்லாம் மேடையில பேசுவோம். அப்ப அவர் எந்திரிச்சோன்னே சிறப்பு பேச்சாளர் பேசும்போது சொல்லுவாரு, பால் கமிஷன் அறிக்கை பால் கமிஷன் அறிக்கைன்னு நீங்க பேசிட்டு போயிடுறீங்க, நான் விளக்கம் சொல்லியே ஓஞ்சு போனோம்டா. மக்களுக்கு பால் கமிஷன் அறிக்கைன்னா எம்ஜிஆர் ஏதோ பால்ல கமிஷன் வாங்கிட்டாரு போலுங்க, கலைஞர் இதை சொல்லிட்டாரு போலுங்க நினைக்கிறீங்க. அது இல்ல. திருச்செந்தூர்ல சுப்பிரமணிய பிள்ளைன்னு ஒரு அதிகாரி வைரவேலை காணான்னு சொன்னதுனால அவரை அடிச்சு கொண்டு விட்டாங்க. அது சம்பந்தமாக ஓய்வு பெற்ற நீதிபதி சிஜே பால் தலைமையில ஒரு கமிஷன் எம்ஜிஆர் போட்டாரு. அந்த கமிஷனை வந்து வெளியேறாம இருக்கும்போது கலைஞர் வெளியேற்றிட்டாரு. அதுக்கு நீதி கேட்டுட்டே போயிட்டு போறாரு. இப்படி சொல்லணும். இல்லாட்டி நம்மளால பால்ல கமிஷன் அடிச்சுட்டான் போலுங்கன்றான். அது மாதிரி ugcன்றது மத்திய பல்கலைக்கழகங்கள், ஐஐஎம், இந்த ஐஐடி இருக்கக்கூடியதெல்லாம் வந்து ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள். இதை முதல் புரிஞ்சுக்கிறணும். இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு நான் உழைக்க போறேன், சாதி சங்கம், சாதி சங்க தலைவர்லாம் என்னமோ பெரிய மீசை, பட்டை, பச்சை வேஷ்டி, சிகப்பு சட்டை இது போட்டா மட்டும் சாதி சங்க தலைவர் இல்லை. நான் யாரையும் இழிவா பேச, சாதி சங்க தலைவர் அந்த சாதிக்கு சாதிக்க பிறக்கணும்டா. சும்மா சாதிக்கு மட்டும் அந்த தலைவர்களை பூராமே ஒரு நாட்டுக்காக பாடுபட்ட தலைவர்களை பூரா சாதிக்கு தலைவர் படமா போட்டுக்கிட்டு அவர் பேரை சொல்லி வசூல் பண்ணி பொழப்பு நடத்துறதுக்கா சாதி? எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு. இவனுக்காக இப்ப சாதி சங்கத்துல பேசிருக்கானா? எல்லா சாதி சங்கத்திலையும் கேட்கிறேன், என்ன நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு உங்களுக்கு தெரியுதாடா? நீங்க மண்டல் கமிஷன் சொல்லி ஒரு அறிக்கை, அதுல என்ன, மத்திய ஒன்றிய அரசு நிறுவனங்கள்ல கல்வியில வேலை வாய்ப்புல பிற்படுத்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் யாரை நினைக்கிறேன்னு தெரியல. இங்க இருக்க ஜாதிக்காரன் வேணா நினைக்கிறேன் பிற்படுத்தப்பட்ட எவனோ இருக்காம உங்களுக்கு. பிற்படுத்தப்பட்டவன்னா நம்ம எல்லாம் கள்ளர், மறவர், அகமுடியர், கோனார், பிள்ளைமாரு, செட்டியாரு, எல்லோரும் பிற்படுத்தப்பட்ட நாடாரு, பிற்படுத்தப்பட்டோர் நம்மெல்லாம். அதை முதல்ல புரிஞ்சுக்க.
மேற்குல கவுண்டர், வடக்குல வன்னியர்கள், உடையார், செட்டியார்,
வடக்க வன்னியர், உடையாரு, கவுண்டரு, ரெட்டியாரு எல்லாம் இதான் பிற்படுத்தப்பட்டோர். முதல்ல தெரிஞ்சுக்க, ஓபிசி மக்கள்.
அவங்க பள்ளர், பறையர் அது இருக்கிறாங்க. எஸ்டி மலைவாழ் மக்கள், எஸ்சினா அவங்க ஷெட்யூல்டு கேஸ்ட், ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ், பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஓபிசி, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்காங்க. இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறணும். சீர்மரபினர் யார் இதுல, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு சாதி சங்கத்துக்கு தலைவனா வரணும். இந்த நாட்டுல வந்து சுதந்திர இந்தியாவுல சுதந்திர போராட்டத்துக்கு போராடின தலைவரை பூராத்தையும் ஜாதி சங்கத்துக்கு வச்சுக்கிறீங்க. ஆண்ட பரம்பரை, விளக்கமாத்து பரம்பரை, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க ஒன்றிய அரசு? வெக்கம் கெட்டவங்க, மானம் கெட்டவங்களா? சோறு உப்பு போட்டு சாப்பிடுறவன் பாஜக கட்சி ஆதரிப்பானடா? பாஜக கட்சி செருப்பால் அடிச்சு விரட்டணும்டா. மாணவர் ஜாதி சங்க தலைவர் வச்சிருக்கிறவன் செருப்பால் இருந்து பாஜக கட்சிக்காரன் பாஜக சொல்றவன செருப்பு விளக்குமாறு எடுத்து தமிழ்நாட்டுல விரட்டணும். இந்தியால எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறான் பாஜக. அந்த கட்சிக்கு இங்க தமிழ்நாட்டுல நீங்க எல்லாம் வந்து பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை பத்தி துரோகம் பண்றீங்க, மக்களுக்கு துரோகம். நீங்க ஒரு எம்எல்ஏ சீட்டு ஒரு எம்பி ஆகிறதுக்காக மக்களுக்கு மாபெரும் துரோகம் பண்றீங்க. எவனாவது பேசுறீங்க, வாய் திறந்து பேசுறீங்க அதை பத்தி? தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் பேசியிருக்காரு. பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு போராடுறன்னு சொல்ற அன்புமணி பேசுறாரா? யாராவது பேசுறாங்களா? எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பண்றான்.
சின்ன அறிக்கை கூட வரலங்க சார்.
மண்டல் கமிஷன் அறிக்கை 27% முத முத அமுல்படுத்தப்பட்டது. யாரு? விபி சிங் முதலமைச்சராக இருக்கும்போது நீண்ட நெடிய ஆட்களாக மண்டல் கமிஷன் பரிந்துரையை பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு நமக்காக ஒன்றிய அரசுல கல்வியில வேலை வாய்ப்புல கொடுக்கறதுக்கு அமுல்படுத்தப்பட்டது. அப்பதான் இதை எதிர்த்து நம்ம எதுவும் பிரச்சாரம் பண்ணுனா வேற மாதிரி பிற்படுத்தப்பட்ட மக்கள் மத்தியில வந்துரும் இருக்காங்க. ரத யாத்திரைன்ற பேர்ல விபி சிங் அரசுக்கு நெருக்கடி கொடுக்கின்ற வகையில நாங்க ராமர் கோயில் கட்ட போறோம்னு சொல்லி பாபர் மசூதி இடிக்கிறதுக்கு வடக்க கலவரத்தை இந்துன்ற பெயரால் தூண்டிவிட்ட கயவர் களவாணி கூட்டம், அத்வானி கூட்டம், மோடி கூட்டம், அமித்ஷா கூட்டம். நமக்கு 27% இடஒதுக்கீடு சொல்ல மறுத்தது யார்? அத்வானி கூட்டம் இல்லையா? பாஜக கட்சி இல்லையா? நான் தமிழிசையை கேட்கிறேன், நயினார் கேட்கிறேன், பொன் ராதாகிருஷ்ணனை கேட்கிறேன். படிச்சவங்க நீங்கெல்லாம் 27% மண்டல் கமிஷன் எதிர்த்து ரத யாத்திரை தொடங்கி விபி சிங் ஆட்சியை கவிழ்த்த குற்றவாளி யார்? நீங்க நாட்டு மக்களுக்கு சொல்லுங்க. இதை தெரிஞ்சுக்க வேணாமா? அது மாதிரி இப்ப ஒன்றிய அரசுடைய மத்திய பல்கலைக்கழகம் அது நிர்ணயம் பண்றதுதான் இந்த யூஜிசின்றது மத்திய பல்கலைக்கழகங்களை கட்டுப்படுத்துவதற்கான விதிமுறைகளை அது ஏற்படுத்துது. சாதிய பாகுபாடுகள் அங்கே இருக்கிறதாக தொடர்ச்சியா வந்து அங்கே மாணவர்கள், பேராசிரியர்கள், துணைவேந்தர்கள், அந்த கல்லூரி நிர்வகிக்கக்கூடிய முதல்வர்கள்லாம் உயர் ஜாதி வகுப்பினர். உயர் ஜாதினா யாரு? பாப்பான், பிராமி. அவன் இருந்துகிட்டு அதை ஆட்டுவிக்கிறான். நம்ம பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன். ஏ சாதி சங்கம் நடத்துற பிராடு நாய்களா, வசூல் கமிட்டிகளா, இந்த பேசு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேரு. ஒன்றிய அரசுடைய நிறுவனங்கள்ல ஐஐடி, ஐஎம்எம் இதெல்லாம் உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா அந்த ஜாதி சங்கம் நடத்துறவனுக்கு? இங்க நம்ம பிள்ளைய படிக்க கூடாதுன்றதுல உயர் ஜாதி வகுப்பினரும் பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. அப்ப 2014க்கு பிறகு 2019ல நீங்க வந்து பிஹெச்டி மாணவர் ரோஹித், அவர் தலித் மாணவர். அது மாதிரி டெல்லியில தத்வீன் மெடிக்கல் மாணவர், இவங்க ரெண்டு பேரும் ஒரு கடிதம் எழுதுறாங்க, தற்கொலைக்கான கடிதம். எங்களுக்கு வந்து கடுமையான முறையில வந்து பாதிப்புக்குள்ளாகிறோம், சாதிய வேறுபாடுடன் எங்களை நடத்துகிறார்கள், வகுப்பிற்கும் நூலகத்திற்கும் தவிர மற்ற இடங்களில் எங்களை சாதிய வெறியோடு எங்களை தீண்டாமையாக அணுகுகிறார்கள் அப்படி சொல்லி கொடுமை. யாருனால கொடுமைன்னு கேட்டா அந்த கல்லூரியில் பேராசிரியர்களாக இருக்கிறவர்களால், அந்த கல்லூரியில் இருக்கக்கூடிய துணைவேந்தர்களால், அந்த பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய மற்ற மாணவர்களால் பாதிப்புக்கு உள்ளாகி தற்கொலை பண்ணாங்க. எத்தனை பேர் தற்கொலை பண்ணாங்க? நீங்க பார்த்தீங்களாக்க புகார் மனு 2019ல அங்கே படிக்கக்கூடிய மாணவர்கள் ஜாதி துவேஷத்துக்கு ஆளாகிறோம் சொல்லி தலித் மாணவர்கள் மட்டுமல்ல, பிற்படுத்தப்பட்ட மாணவர்களும் புகார் கொடுத்திருக்கிறாங்க. புகார் கொடுக்காம சில பேர் இந்த மனுவே கொடுக்காம பயந்துட்டு காலேஜ் விட்டு வெளியேறிட்டாங்க, இந்த நிறுவனங்கள் இருந்து வெளியேறிட்டாங்க, பல்கலைக்கழகம் இருந்து, ஐஎம்எம்ல இருந்து, ஐஐடியில இருந்து வெளியேறிட்டாங்க. ஆனால் அதிகாரப்பூர்வமான புகார் தலித் பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் 2019ல கொடுத்த புகார் டேட்டா அடிப்படையில் சொல்றேன், 123 புகார். யாரால பாதிக்கப்பட்டிருக்காங்க? ஜாதி துவேஷமாக அந்த துணைவேந்தர்களால், பேராசிரியர்களால். வேலியே பயிர் மேயுது.
2023-24ல 378 புகார்கள். 5 வருடத்துல புகார் பாதிப்புக்குள்ளான புகார் கொடுக்காதவன் வேற, அந்த எண்ணிக்கை கூடும். ஆனா டேட்டா அடிப்படையில் 5 வருடத்துல 1160 மாணவர்கள் நாங்கள் சாதி சுவேஷத்தால் தூண்டப்பட்டு இறந்திருக்கிறோம்னு சொல்லி புகார் கொடுத்திருக்கிறாங்க. இதுல நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா தமிழ் இந்தியாவில 80% பேர் பிற்படுத்தப்பட்டோர் எஸ்டி எஸ்சி. ஆனா 45 மத்திய பல்கலைக்கழகங்கள்ல இந்த பிற்படுத்தப்பட்ட ஜாதிக்காரி bjp வரட்டும், ராமர் வரட்டும், முருகனுக்கு தீபம் ஏத்த போறோம்னு சொல்லி அலையே உன்னை இங்க அலைய விட்டுட்டு அவன் எங்க இருக்கா பாடுறா நாய, திருட்டு நாய்களா. அவன் உன்னை தீபத்தை சொல்லி இங்க போராட விட்டுட்டு பாப்பா போய் எங்க இருக்கான்? மத்திய பல்கலைக்கழகங்கள்ல 45 பேர் அவன் மொத்தம் வந்து 60 மற்ற பல்கலைக்கழகம் 45 பேர் அவன் இதா இருக்கான், துணைவேந்தரா இருக்கிறான். 4 பேர் தான் பிற்படுத்தப்பட்டவங்க. ஆண்ட ஜாதி, மீசை முறுக்குற ஆண்ட ஜாதி 4 பேர் தான் இந்தியாவில் கூடிய பல்கலைக்கழகங்கள்ல நம்ம இருக்க முடியுது. ஒரே ஒரு எஸ்சி தான் துணைவேந்தர். இந்த நிலையில தான் 2016ல நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த திருப்பூர் மாணவர் சரவணகுமார் டெல்லி எய்ம்ஸ் மருத்துவ படிச்ச பையன் இந்த கொடுமை, ஜாதி கொடுமை தாங்க முடியாம தற்கொலை பண்றான். 2017ல சேலத்தை சேர்ந்த முத்துகிருஷ்ணன் டெல்லி JNU பல்கலைக்கழகத்தில் படிச்ச மாணவர் தற்கொலை பண்ணியிருக்கான். தமிழன் பாதிக்கப்படலான்றல பாதிக்கப்பட்டிருக்கான். ரிசர்வேஷனே அங்க இல்ல, இடஒதுக்கீடே கிடையாது. நீங்க மொத்தம் அங்க 619 பேராசிரியர்ல மொத்தம் இந்தியா முழு இருக்கக்கூடிய பேராசிரியர்ல ஆண்ட பரம்பரை மீசைகளா, தாடிகளா, காவிகளா, பாவிகளா, மக்களுக்கு துரோகம் பண்ணிட்டு வராதீங்கடா. அவன் 619 பேராசிரியர்ல 514 பேர் 83%. இந்த நாட்டுல 2% இருக்கிற பாப்பா இருக்காண்டா, முற்படுத்தப்பட்ட ஜாதிக்காரன் 83% இருக்கிறான். 619 பேராசிரியர் பதவியில 514 பேர் 83% முற்படுத்தப்பட்டவன்.
70 பேர் பிற்படுத்தப்பட்டவன். 80 கோடி மக்கள் வாழக்கூடிய, 80% மக்கள் வாழக்கூடிய இந்தியாவில பிற்படுத்தப்பட்டு வாழக்கூடியவன் 70 பேர் தான். பிசி 11%. எஸ்சி வந்து 27 பேர் தான், 4.3%. எஸ்டி வந்து ஒன்னே ஒண்ணு. அப்ப எவ்வளவு பெரிய கொடுமை இந்தியால. ஐஐடி நிறுவனங்கள்ல, ஐஎம்எம் நிறுவனங்கள்ல நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவன், இந்த மண்ணின் பூர்வ குடிமக்கள், எங்கிருந்த பிழைக்க வந்த பிடாரி, சிந்து சமவெளி நாகரிகத்தின் வழியாக, கைபர் கணவாய் வழியாக இங்க பிழைக்க வந்த கூட்டம். நம்ம வரி பணம்டா. நமக்கு டீ சாப்பிடுற பாரு காலையில எந்திரிச்சு, இந்த டீ சாப்பிடுறது நம்முடைய பிற்படுத்தப்பட்ட உழைக்கும் மக்கள், பாட்டாளி மக்கள், மலைவாழ் மக்கள், நம்முடைய தாழ்த்தப்பட்ட மக்கள்கிட்ட வரி வாங்குற சோப்புல இருந்து சாம்புல இருந்து நம்மகிட்ட வரி வாங்குற பணத்துல தானே துணைவேந்தரா உட்கார்ந்துருக்கான். அவன் வீட்டு புள்ள உட்கார்ந்துருக்கான். நம்ம வீட்டு பிள்ளை பூரா பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்களை ஜாதி துவேஷமா பேசி படிக்க முடியாம 40% பேர் இடைநிற்றல். நாங்க படிக்கவே பள்ளிக்கூடத்துக்கு அந்த இதுக்கே போக மாட்டோம். நிறுவனங்களுக்கு, மத்திய பல்கலைக்கழகம், ஐஐடி, ஐஎம்எம் போகவே முடியல. எங்களை சாதியா பாக்குறான், பேராசிரியர் சாதியா பாக்குறான், துணைவேந்தர் சாதியா பாக்குறான், எங்களுக்கு சொல்லித்தர மாட்டேன்றான், எங்களை அன்டச்சபிலிட்டியா பாக்குறான், தீண்டத்தகாதவரா பாக்குறான். இந்தியாவில நம்ம வரி பணத்துல ஒன்றிய அரசுடைய நிறுவனங்கள்ல இந்த கொடுமை நடந்துகிட்டு இருக்கு. இதை தான் வந்து அண்மையில சாதிய பாகுபாடு இருக்கக்கூடாது, வன்கொடுமை என்பது எஸ்சிக்கு மட்டுமல்ல, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் ஓபிசி மக்களையும் துவேஷமா பார்த்தா வன்கொடுமை, அவங்களும் வன்கொடுமை சட்டத்தின் கீழே பண்ணலாம்னு சொல்லி புகார் தெரிவிக்கலாம், அதை பதியலாம், நடவடிக்கை எடுக்கலாம்னு சொல்லியிருக்கு. தீவிரமா கூட இல்லை. அது அந்த ரோஹித்துடைய பெற்றோர் தான் இந்த வழக்கை போட்டு கடுமையான போராடி அந்த தட்வினுடைய, அவங்க ஒரு பெண்ணு, தட்வினுடைய இது அவங்க இறந்தவங்க, அவங்களுடைய பெற்றோரும் கடுமையான நீதிமன்றத்துடைய நெடிய வாசல்களில் போராடி இந்த ugc உடைய விதிமுறைகள் இப்பொழுது அமலுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. சொல்றதுக்கு முன்னாடியே உயர்ஜாதி வகுப்பினர் சொல்லக்கூடிய பாப்பாங்க டெல்லி உச்ச நீதிமன்றத்துக்கு போய், இந்தியாவுடைய உச்ச நீதிமன்றத்துக்கு போய் இந்த அறிவிப்பு வர்ற 3 நாள்ல இது வந்து சாதிய பாகுபாடு வளர்க்கும் சொல்லி உச்ச நீதிமன்றம் தடை உத்தரவு கொடுக்குதுன்னா, அப்போ உச்ச நீதிமன்றம் உச்சி குடுமி மன்றமா? எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. அப்ப மக்களுடைய மனநிலையை, மாணவருடைய மனநிலையை எங்க சாதிய பாகுபாடு பார்த்து தானே இத்தனை பேர் தற்கொலை பண்ணியிருக்கா. 40% மக்கள் படிக்காம இடைநிற்றல் பண்ணியிருக்கா. பல்கலைக்கழகங்கள் எந்த ரிசர்வேஷன் இடஒதுக்கீடு இல்லாம உயர் ஜாதி வகுப்பினர் 80% இருக்கிற பிற்படுத்தப்பட்ட மக்கள் பழங்குடி மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்களை மீறி இத்தனை துணைவேந்தர் இருக்கிறா, 45 துணைவேந்தர் இருக்கிறா, பேராசிரியர் அதிகமா இருக்கிறாங்க. பேராசிரியரே வெளியே பயிரமாயுது மேயுது. அப்ப இதையெல்லாம் ஏன் நீ கணக்கில் எடுக்கல உச்ச நீதிமன்றம்? அப்ப பெரியார் சொன்னது மாதிரி நம்ம எல்லாம் போராடி கீராடி எல்லாம் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போனா அங்க ஒரு பாப்பா இருந்து உங்களுடைய போராட்டத்தை தடை செஞ்சிருவான்னு சொல்ற மாதிரி இருக்கு. இவ்வளவு பேர் இறந்தது உச்ச நீதிமன்றம் கவனத்துக்கு வரலையா? விவசாயிகள் ஓராண்டு காலமா பனியில வெயிலையும் கோடை வெயிலையும் டெல்லியில ஜந்தர் மந்தர் பகுதியில பிரதமர் பார்த்துட்டே போனாரே, இறந்தாங்களே. 1000க்கும் மேற்பட்ட விவசாயியுடைய மனைவிகள் தாலி அறுத்திருக்கிறாங்க, விதவைகளா இருக்கிறாங்க, இறந்தாங்களே. அதை உச்ச நீதிமன்றம் ஓராண்டுகள் அதை வேடிக்கை பார்த்துச்சு. மணிப்பூர்ல இந்திய தேசிய ராணுவத்தில் பணியாற்றக்கூடிய மனைவியை 2 பேரை நிர்வாணமா கற்பழிச்சு தெருவில் அழைச்சிட்டு ஊர்வலமா போனாங்க. உச்ச நீதிமன்றம் இவ்வளவு தலையிடலையே. காஷ்மீர் இன்னைக்கு இருக்கு, அந்நியருடைய ஊடுருவல இருக்கு. காஷ்மீர் மாநிலத்துக்கு இருந்த சிறப்பு அதிகாரம் 370 ரத்து செய்திருக்கிறார். அந்த காஷ்மீர் மாநில உரிமையை பறிக்கப்பட்டிருக்கு. ஆர்டிகல் 370 பறிக்கப்படுது. அங்கே மாநிலங்களாக இருந்த மாநிலங்களை உடைச்சு யூனியன்களாக மாத்திரா. இதையெல்லாம் உச்ச நீதிமன்றத்தில் கவனத்தில் எடுக்காம இந்த நாட்டில் மிகப்பெரிய பிற்படுத்தப்பட்ட உழைக்கும் மக்கள், பாட்டாளி மக்களுடைய பிள்ளைய உயர்கல்வி நிறுவனங்களில் மத்திய பல்கலைக்கழகத்தில் படிக்க கூடாது அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு அந்த பள்ளி அந்த நிறுவனங்களில் உயர் ஜாதி பார்ப்பனர்கள் ஆக்கிரமித்து அங்கே நுழையக்கூடாமல் தடுக்கிறார்கள். அதற்கு ஒரு விதிமுறை ugc மாற்ற விதிமுறை கொண்டு வந்த 3 நாள்ல மாணவர்கள் போராடுறாங்க. மாணவர்கள் போராட்டத்தை தூண்டி விட்டுட்டு ஒன்றிய அரசு இந்த விதிமுறையை கொண்டு வர மாதிரி நடிச்சுட்டு மாணவர்கள் எப்படி மண்டல் கமிஷனை எதிர்த்து போராடாம மண்டல் கமிஷன் அமுல்படுத்தப்பட்ட மறுநாளே ரத யாத்திரை என்ற பேர்ல விபி சிங் ஆட்சியை கவிழ்த்து இன்னைக்கு 27% அமுலாகல, 13% அமுலாகிட்டு இருக்கு மண்டல் கமிஷன் பரிந்துரை. இதையெல்லாம் இந்த ஜாதி சங்க தலைவர்கள், இது நம்ம பிள்ளைப்பா, நம்ம வீட்டு பிள்ளை, சென்னையில எங்க உனக்கு ஐஐடி இருக்குன்னு தெரியுமா? இந்த ஜாதி சங்கம் நடத்துறிய வசூல் கமிட்டி, வசூல் கமிட்டி தானே ஜாதி சங்கம். இந்த மக்களை காமிச்சு தானே நீங்க எம்எல்ஏ சீட்டு வாங்க பாக்குறீங்க. அந்த மக்களுக்கு கல்வியை பத்தி இன்றைக்கு ஒன்றிய அரசு, பாஜக அரசு, பாசிச அரசு செய்யக்கூடிய கொடுமையை யாராவது விலைக்கு பேசிருக்கீங்களா? இதுவரைக்கும் பேசிருக்கீங்களா?
80% ப்ரொஃபசர் பணியிடம் காலியா இருக்கு. இதுவரைக்கும் நிரப்பியிருக்காங்களா? இல்லையே. எதை பத்தியுமே கவலைப்படாத 2438 ப்ரொஃபசர்ல 96 பேர் தான் பிற்படுத்தப்பட்டோம், 22 பேர் தான் எஸ்சி. இந்த மண்ணின் பூர்வக்குடி மக்கள் தொடர்ச்சியாக பழிவாங்கப்படுகிறார்கள். இன்றைக்கு ஒன்றிய அரசு பட்ஜெட்ல ஓபிசி மக்களுக்கு கல்வி வளர்ச்சிக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கியிருக்கா சொல்ல முடியுமா? அந்த பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவன் காவி கூட்டத்தை நீ ஆதரிக்கலாமாடா? முனையோடு இருக்கிற ரத்த சூடேறி போயிருக்கிறவன், இந்த பூர்வக்குடி மக்கள் சுதந்திர இந்தியாவுக்கு போராடினவன் பார்ப்பன் நம்ம வரியில உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு உட்கார்ந்துக்கிட்டு உச்ச நீதிமன்றத்தையும் கையில வச்சுக்கிட்டு மாணவர்களை தூண்டி விட்டு பிள்ளையும் கிள்ளி விடுறது, தொட்டிலையும் ஆட்டுறது, இது பாஜக வேலை. நான் ugc இவ்வளவு கொடுமை அங்க நடக்குது, பிள்ளைய படிக்க முடியல, தற்கொலை முடியலங்க. அங்க சாதிய பாகுபாடுகள் எஸ்சியை மட்டும் பார்க்கல, அதை உணரணும். பிற்படுத்தப்பட்டவன் இறந்திருக்கான். திருப்பூர்காரன் நம்ம பையன், சேலம் நம்ம பையன், நம்ம தமிழன் திராவிடன். நிறுவனமே ஒட்டுமொத்தமாக நம்முடைய வரி பணத்தை உறிஞ்சி பார்ப்பன உயர்ஜாதி வர்க்கம் மட்டும் அந்த நிறுவனத்துல ப்ரொஃபஸர்களாக, பேராசிரியர்களாக, துணைவேந்தர்களாக உட்கார்ந்து கொண்டு அதை முழுக்க முழுக்க அவங்க வந்து ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. இத விதிமுறையை கொண்டு வர மாதிரி கொண்டு வந்துட்டு மாணவர்கள் போராட்டத்தை மும்பையிலையும் டெல்லியிலையும் ஆரம்பிக்க விட்டு பார்ப்பன மாணவர்களை இந்த மாணவர்கள் போராட்டத்தை காண்பித்து உச்ச நீதிமன்றம் தடை வழங்கியிருக்குன்னு சொன்னா, தயவு செஞ்சு பொதுமக்கள் நடுநிலையாளர்கள் சாதியை சொல்லி கோழையின் கடைசி ஆயுதம் ஜாதியின் பெரியார் சொன்னார். கோழைதான் ஜாதியை பயன்படுத்துவான். இந்த மக்களுக்கு என்னடா நன்மை? சாதி சங்கத்தை பெரியார் அவர்கள் சாதி ஒழிப்பு பேசினார். சாதி ஒழிந்தால்தான் திராவிடன் தமிழனாக வாழ முடியும், மனிதனாக வாழ முடியும். சாதி ஒழித்தால்தான் சமூக நீதி நிலைநிறுத்தப்படும். அப்ப சாதி ஒழிப்புக்கு என்ன செய்யணும்? பல்வேறு பணிகளை ஐயா ஆட்டினார். ஆனா சாதி வேண்டும் என்று ஒரு கட்டத்தில் சொல்றார். எப்ப வேணும்? உன்னை முன்னேற்றுவதற்காக, உன்னை அடையாளப்படுத்தி உன்னை காலங்காலமாக படிக்கக்கூடாத ஜாதி, உன்னை தெருவுக்குள் நுழையக்கூடாத ஜாதி, கோயிலுக்கு வரக்கூடாத ஜாதி வச்சிருக்கான். அவன் 1% 2% பாப்பான், 98% மக்களை ஏமாத்தி அனைத்து நிறுவனங்களில் முன்னேறி இருக்கா. அப்ப உன் சாதியை சொல்லி உன்னை தூக்கி விடுவதற்காக சமூக நீதி இடஒதுக்கீடுக்காக சாதியை சொல்லு. சாதி வெறியா இருக்காது, சாதி தீவிரவாதியா இருக்காது. இந்த கூட நெல்லையில ஆணவ படுகொலை, நடக்குது. இப்படி இருக்கக்கூடாது. சாதி உணர்வு இருக்கக்கூடாது. உன்னை அவன் மனுரூபத்தால் இன்ன சாதி என்று உன்னை கல்வியில், பொருளாதாரத்தில், சமுதாயத்தில், வேலை வாய்ப்பில் அனைத்திலும் பின்தங்கி இருக்கிறான். 98 இடத்தை ஆக்கிரமிச்சிருக்கான். உயர்கல்வி நிறுவனங்கள் ஆக்கிரமிச்சிருக்கான் இன்னைக்கு வரைக்கும். அப்ப சமூக நீதிக்காக உன் ஜாதி பேரை சொல்லு, சாதியவாதியாக திகழாத. தமிழ்நாடு மனிதநாடு திராவிட நாடு தான் பெரியாருடைய கொள்கை, திராவிட இயக்க கொள்கை. ஆனால் இன்றைக்கு யூஜிசியுடைய விதிமுறைகளை ஒன்றிய அரசு போராடி உச்ச நீதிமன்றத்தில் கொண்டு வருமா? நான் bjpக்கு தாமரை முளைக்கணும்னு சொல்ற பிராடு நாய்களுக்கு, பித்தலாட்டக்கார பயல்களுக்கு இதெல்லாம் தெரியுமா உனக்கு? யூஜிசினா என்ன? இந்த மக்களுக்கு நம்ம செய்யற துரோகம் இல்லையா? அத சாதி சங்க தலைவர்கள் மக்கள்கிட்ட விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துங்க. நீ ஏற்படுத்த மாட்ட, வெட்டி வாங்க பாப்ப, எவையும் கூட கூட்டு செல்லலாம், எவனுக்கு ஆதரவா மக்களை கொண்டு போய் அடகு வைக்கலான்ற இந்த சாதி சங்க தலைவர்களை மக்கள் அடையாளம் காண வேண்டும். ஒன்றிய அரசு ugc விதிமுறைகளை கடுமையாக்க வேண்டும் என்று ரோஹித் தட்மின் சொல்ற, அவங்க பெற்றோர்கள் சொல்ற மாதிரி இது ஒரு சாதாரணமான ugc உடைய விதிமுறை தான். கடுமையான நடவடிக்கை கூட இல்லை. இன்னும் திருத்தி கடுமையான நடவடிக்கையை இந்த சாதி துவேஷம் செய்கின்ற பார்ப்பனர் உயர் ஜாதி வர்க்கத்தின் மீது எடுப்பதற்கான விதிமுறைகளை ஒன்றிய பாஜக அரசு செய்யுமா?
நன்றி சார்.
நன்றி.